உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வந்து ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டது. அதிலும் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்ப டைரக்டரேட் ஆஃப் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் இருக்கிறது டிஎம்ஐ, அடுத்தது வந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் சிஐடி. இந்த ரெண்டுக்கும் தான் பிரச்சனை. சிஐடி தான் அந்த வவுணதீவு படுகொலையை வந்து விடுதலை புலிகள் மீது குற்றம் சுமத்தி விடுதலை புலிகள் முன்னாள் உறுப்பினர்களை கைது செய்து அதை மடை மாற்றியது. ஆனால் அதை விடுதலை புலிகள் செய்யவில்லை என்று முதலிலேயே தெளிவாக கூறியிருந்தது டிஎம்ஐ. ஆனால் டிஎம்ஐக்கு சிஐடி பெருமளவில் ஒத்துழைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இப்ப டிஎம்ஐ அந்த நடவடிக்கையை தெளிவாக கொண்டு போயிருக்குமாக இருந்தால், அல்லது சிஐடி டிஎம்ஐக்கு ஒத்துழைப்பை வழங்கி இருக்குமாக இருந்தால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நிறுத்தி இருக்கலாம் என்ற ஒரு யூகமும் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் சரியான பாதையில் தான் போனார்கள். யார் இதை செய்தார்கள், என்னத்துக்கு செய்தார்கள் என்பதை சரியாகத்தான் போனார்கள். அதை திசை திருப்பியது சிஐடி என்று கூறப்படுகிறது. அதுக்கு அரசியல் பின்புலங்கள் இருக்கிறது. இப்ப நீங்கள் கேட்டது போல அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையை பொறுத்தவரையில் இலங்கையின் அழைப்பை ஏற்றுத்தான் அவர்கள் வந்ததாக கூறுகிறார்கள். அதன் பிற்பாடு தாங்கள் அத்தனை ஆவணங்களை கொண்டு செல்வதற்கும் இலங்கை அனுமதித்திருக்கிறது. என்று சொல்லும் போது இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் கெப்பாசிட்டி அவ்வளவுதான். இலங்கைக்கு அது விசாரணை செய்வதற்கோ நவீன உபகரணங்களை பயன்படுத்துவதற்கோ நவீன தொழில்நுட்பமோ இல்லை என்பதால் அனைத்துலக மட்டத்தில் புலனாய்வு அமைப்புகளைத்தான் இலங்கை நம்பி இருக்கின்றது. போரின் போதும் கூட அவ்வாறு தான் இலங்கை இருந்தது. கூடுதலாக இந்தியாவின் புலனாய்வுத்துறை, அமெரிக்காவின் புலனாய்வுத்துறை தான் இலங்கைக்காக பணியாற்றி கொண்டிருந்தது.